One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ்.
சார், ஆதவ் அர்ஜுன் பேசினதை முதல் கட்டமா எப்படி சார் பாக்குறீங்க? ஆதவ் அர்ஜுன் விஜய் டைரக்டாவே நான் போயிடுறேன், நான் சுத்தி வளைக்காம.
ஆதவ் அர்ஜுன் பேச்சு வந்து திருமாவளவனுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது. விஜயும் திருமாவளவனும் ஈக்குவலுங்கிற அளவுக்கு வர்றது விஜய்க்கு பலம் தெரியாது. பலம் நிரூபிக்காதவர்னு சொன்னதை தப்பா பாக்குறாங்க. பலம் அவர் 2026 நிரூபிக்க முடியும். 214 தனிச்சு நின்னா சீமான் மாதிரி, கமல்ஹாசன் மாதிரி அவர் 39 மக்களவை, இது பவன் கல்யாண் மாதிரி, விஜயகாந்த் மாதிரி அவர் ஒரு பலத்தை நிரூபிக்க முடியும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இப்போ அவர் பலம் நிரூபிக்காதவர். அதைத்தான் நாம சொன்ன ஒருக்கா அதுல தீபா ஜெயக்குமார், சசிகலா இவங்க சொன்னது வன்மங்கிறாங்க. அது வன்மம் இல்லை. விஜய் வந்து பலம் நிரூபிக்க போறாரு, 234 நிற்க போறாரு, நிரூபிப்பாரு. அதுல எனக்கு மாற்றுப்படுற கருத்து இல்லை. அந்த நிரூபிக்காதது வர அவர் வந்து எந்த சதவீதம் இல்லாதது 0% ஆளுதான். இதுதான் அவருக்கு பிராண்டிங் மாஸ்டருக்கும் நமக்கும் வம்பு. அவரு ஆட்களை விவாதத்துல இறக்கி விட்டு விஜய் மீது ரவீந்திரன் துரைசாமிக்கு வம்பு வன்மம்னா அப்ப நானே சொல்லாம விஜய்க்கு என் மேல வன்மம், அவருக்கு மோசடியை நான் தான் அந்த உள்ளாட்சி தேர்தல் இதுல நான் தான் எக்ஸ்போஸ் பண்ணோம், எங்க டீம் தான் எக்ஸ்போஸ் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் இல்ல. விஜய் வாழ்த்துறேன், வரவேற்கிறேன். 214 அவர் நின்னா அதை வாழ்த்தி வரவேற்கிறேன். இதுல என்ன நான் சொல்றேன், என்ன சூட்சமா இருக்குன்னு விஜய்க்கு தெரியும். மீண்டும் போக போக அதுல விஜய்க்கு நானும் செக் வச்சுட்டு இருப்பேன், அது நடக்கட்டு. ஆனா அதே வேளையில 214 நின்னா அவரை வாழ்த்துறேன், வரவேற்கிறேன். அம்பேத்கர் நூல் வெளியிட்டதை அவரை வாழ்த்துறேன், வரவேற்கிறேன். அம்பேத்கரை பற்றி யார் செய்தாலும் அதை நான் பாராட்டுவேன். விஜய் செய்ததுக்கும் நான் பாராட்டுறேன். இப்போ ஆதவ் அர்ஜுனா மேட்டர் நீங்க வாங்க. ஆதவ் அர்ஜுனா மேட்டர்ல அவர் தனக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸை கிரியேட் பண்ண பாக்குறாரு. சபரீசனுக்கு எதிராக உள்ள தன்னோட வன்மத்துக்கு வடிகால் தேட பாக்குறாரு. கள அரசியல் அவருக்கு தெரியல. பாவம், அவர் முதல்ல சீமான் கிட்ட முட்டினாரு. அது சீமான் எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்ல, எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்ல. விக்கிரவாண்டியிலே அதை நான் பார்த்துட்டேன். 20% ரெட்டல வாக்கு உதயசூரியனுக்கே போயிட்டு எடப்பாடி வேஸ்ட்ங்கிறத சீமான் இவர்கிட்டே சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்ல, எடப்பாடியை பலவீனப்படுத்தி தான் நான் 8% வந்தேன். அடுத்தால எடப்பாடி பழனிசாமிய இந்த சப் கேட்டகரைசேஷன்ல அவர் அருந்ததியருக்கு ஆதரவா இருக்கிறதுல ரெட்டையில பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் தனக்கு ஓட்டு போடுவாங்க, ரெட்டையில ஓட்டு போடக்கூடிய அந்த சபல்டன் காஸ்ட்னு சொல்லக்கூடிய வண்ணார், நாவிதர், குயவர் கேண்டிடேட் போட்டார் சீமான். போயர், ஒட்டர், வேட்டோ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், யோகீஸ்வரர், இந்த மாதிரிப்பட்ட எம்பிசி கம்யூனிட்டிஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி மேல அதிருப்தியில இருக்காங்க. அவங்க சீமானுக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்குன்னு சீமான உறுதியா நம்புறாரு. அதே மாதிரி பிசில ஏன் அதுல மாற்றங்கள் கொண்டு வரலன்னு முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா, என் கள்ளர் உட்பட பலரும் வந்து எடப்பாடி மேல அதிருப்தி இருக்குது. அதை நாம அதுல ஒவ்வொரு சமூக தலைவர்களையும் பார்த்து டேட்டா கொடுத்து இதை எடப்பாடி செய்ய தவறுங்கிறத நாமளும் எடப்பாடிக்கு எதிராக இந்த சமூகங்கள்கிட்ட அவர் எம்பிசி பிரிக்கும் போது பிசிஎம் பிரிச்சிருக்கணும், அது தவறு, அநீதி, நியாயம் வழங்கலன்னு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சீமானும் அதுல உள்ள உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டு இந்த செக்ஷன்ல பலவீனப்படுத்திடலாம்னு நினைக்கிறாரு. டாப் ஆஃப் the all 10% இடஒதுக்கீடுல எடப்பாடிக்கு நிலைப்பாடு என்னங்கன்னு விஜய மையமா வச்சு கேட்டு இதை பண்றாரு. சோ சீமானுக்கு கணக்கு 8 16 ஆக்கிர முடியுங்கிற கணக்கு, அது எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி ஆக்க முடியும். திமுக ஒரு 4-5% வாக்கு இழந்தாலும் 2024 இழந்த வாக்குல ஒரு 5-6% வாக்கு திமுக இழந்ததுல ஒரு 4.5% வாக்கு சீமானுக்கு வந்திருக்கு, எடப்பாடிக்கு ஒண்ணுதான் போயிருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து மீண்டும் திமுக ஒரு 47ல ஒரு 3-4 இழந்தா அதுல பகுதி தலைங்கிற நம்பிக்கை சீமானுக்கு இருக்குது. மேலும் என்டிஏயோட முடிவை பொறுத்து அங்கிருந்து கொஞ்சம் ஓட்டு வரும். எடப்பாடி வந்து பெரிய அளவுல நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே அதிமுகவில் ரெட்டலையில் பலனில்லாத ஜாதிகள் எல்லாம் பலவீனப்படுத்த முடியும்னு சீமான் நம்புறாரு. அந்த பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ்ல நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா ஜாதி சங்க தலைவர்கள், வண்ணார் சங்கம், மாரி சங்கம், மாரி செல்வம் சரி, வேட்டு கவுண்டர் சங்கம், ஊராளி கவுண்டர் சங்கம் எல்லாரும் நம்மகிட்ட பேசிட்டு இருக்காங்க. எடப்பாடியோட சமூக நீதி சூறையாடல் அரசியல்ல உள்ள பாதிப்பு அவங்க உணர்றாங்க. அது ஒரு சில சமூகங்கள் அண்ணாமலை ஏத்துக்கிட தயாரா இருக்கிறாங்க, ஒரு சில சமூகங்கள் சீமானை ஏத்துக்கிட தயாரா இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து சீமானால எடப்பாடி பழனிசாமியை மேலும் பலவீனப்படுத்தி வளர முடியுங்கிற நம்பிக்கை இருக்கிறனால ஆதவ் அர்ஜுனாவுக்கு விவசாயத்துறை அமைச்சர் போஸ்ட் சீமானுக்கு தருவேன்னு சொன்னதை இல்லைங்க, நான் இப்ப வந்து 2 மடங்கு ஜம்ப் பண்ணி போவேன், அடுத்து வந்து நான் சிஎம் ஆட்டே ஆவேன்னு தன்னோட நம்பிக்கையின் அடிப்படையில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு நோ சொல்லிட்டாரு சீமான். இது ஆதவ் அர்ஜுனாவுக்கு மட்டுமில்ல, விஜய்க்கும் இந்த நோவை சொல்லிட்டாரு. தம்பி உங்களுக்கு பலன் நிரூபிக்காதுங்க, நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிக்கீங்க, ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி வச்சிருக்கீங்க, நான் ரெகனைஸ் பார்ட்டி வச்சிருக்கிறேன், நான் இந்த ரெகனைஸ் பார்ட்டியோட என்னோட பலத்தை ரெண்டா கொண்டு போக முடியும், எடப்பாடி கூட போய் என்னால அரசியல் பண்ண முடியாது, நீங்க எடப்பாடி கூட போய் அரசியல் பண்ணா உங்களுக்கு நஷ்டம் தான் வரும், உங்க சினிமாவை பாதிக்குங்கிறது அவருக்கு சொல்லி அனுப்பிட்டாரு. ஸோ உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரான விஜயும் சபரீஸ்க்கு எதிரான ஆதவ் அர்ஜுனாவும் 8% சீமான கூட்டணி கொண்டு வரலாங்கிற முயற்சியில முதல் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அடுத்து வந்து திருமாவளவன். அப்ப நான் மட்டும்தான் சொன்னேன், திருமாவளவன் தன்னை சீஃப் மினிஸ்டரா சொன்னா வருவாரு, அல்லது ஸ்டாலின் கூட நின்று வருவாருங்கிற அந்த இதை நான் மட்டும்தான் சொன்னேன். இன்னும் விஜய்க்கு இடம் இருக்குது, நீங்க திருமாவளவன் சிஎம்மா சொல்லலாம். உண்மையிலேயே உங்களுக்கு திருமாவளவன் பற்றும் பாசம் இருந்ததுன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர் சுமார் 2-3% வாக்கு பலம் கொண்ட திருமாவளவனை நீங்க சிஎம்மா சொல்லலாம். அது வாக்கு பலத்தை பார்க்காதீங்க, ஒரு அட்டவணை பிரிவு மக்கள் ஒருத்தரை சிஎம்மா சொல்லக்கூடிய ஒரு பெருமை உங்களுக்கு கிடைக்கும், அதை செய்யலாம். அதான் ஸ்டாலினை தோற்கடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இதுல என்ன பலன் வந்துட போகுது? ஒண்ணும் வராது. அப்ப அவங்க அதை சொல்லவும் மாட்டாங்க. சோ இந்த சூழ்நிலையில ஆதவ் அர்ஜுனாவோட ரெண்டு முயற்சியும் களம் தெரியாம அவர் காலி ஆயிட்டாரு, முனை மழுங்கி போச்சு, அவுட்டு, ரெண்டு இதுவும் அவுட்டு. இதை தாண்டி ஆதவ் அர்ஜுனா ஒன்றும் பெரிய மூவ் பண்ணிடவும் முடியாது.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க? இன்னைக்கு விஜயை வச்சு அவர் வந்து பல இந்த ரெண்டு மூவ் எடுத்து வச்சதே ஒரு பெரிய ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி தானே சார். இதை வந்து அதாவது வந்து அடிக்க அடிக்க கல்லும் கரையும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மூவ் பண்றாரு இல்லையா சார்?
அது நல்ல முயற்சி, அவரால் தான் பண்ண முடியும். அவருக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பண்ண முடியும், அதுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி இருக்கு, அதுக்கு அவர் அக்செப்டன்ஸ் இருக்கு. ஆனா மிதுன் பழனிசாமியோட ஆணவத்துக்கு அடி கொடுக்கணும்னு நாம எதிர் இதை பண்ணிட்டு இருக்கும் போது ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு என்ன லாபம்னு தான் பார்ப்பாங்க. சீமான் தனக்கு என்ன பொலிட்டிக்கல் கெயின்னு பார்ப்பாப்ல, திருமாவளவன் தனக்கு என்ன பொலிட்டிக்கல் கெயின்னு பார்ப்பாங்க. அந்த இடத்துல Raveendran Duraisamy சொல்லக்கூடிய கருத்துக்கள் அவங்களுக்கே தெரிஞ்ச கருத்துக்கள் தான், அது அவங்களுக்கு ஏற்புடையதா இருக்குது. ஆதவர்ஜுனா தன்னை முன்னிலைப்படுத்தி தன் சுயலாபத்துக்கு தன்னை ஒரு ஆளா காட்டுறதுக்கு ஏதோ சொல்றாரு, அது வந்து ஏற்புடையதல்ல. தனிச்சு போட்டிட்டா ஜம்ப் பண்ண முடியும்னு சீமான் கருதுறாரு. ரவீந்திரன் துரைசாமியும் தனிச்சு போட்டியிடணும்னு சீமான் சொல்றாரு. பாஜக, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக ஏத்துனா ஒரு பெரிய ஹீரோயிசம் கிடைக்கும் உங்களுக்குன்னு சொல்றாரு. திமுகவுக்கு எதிரான சக்திகள்லாம் ஐயோ ஐயோ குய்யோம்னு அலறாங்க. அது அவங்க அலறிட்டு போட்டு முடிஞ்சா ஜெயலலிதா எம்ஜிஆர் சமாதியில போய் முட்டிட்டு போட்டு சீமானுக்கு அதுக்கு என்ன, அப்புறம் அவர் வளரணும், அவ்வளவுதான். அதனால தமிழர் அடையாளம்ங்கிறதுல மருது பாண்டியர் வேலுநாச்சியாரை வச்சு எம்ஜிஆர் ஜெயலலிதாவே அடிக்கிறாரு. ஜெயலலிதா வழக்குக்காக அக்கறை காட்டினது விவசாயிகளுக்காக காட்டலன்னு ஜெயலலிதாவை நொறுக்கிறாரு. வீரப்பன் கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்கிறாரு. எம்ஜிஆர் ஊழல்வாதி, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தை ஆக்கினாருன்னு சொல்றாரு. அப்போ ரெட்டலைக்கு ஓட்டு போடுறது உனக்கு எந்த பலனும் இல்லை, நீ பலன் இல்லாம ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு ஏமாறாதங்கிறாரு. இந்த இவ்வளவுத்தையும் சொன்ன சீமான் வந்து ஆதவ் அர்ஜுன் கூப்பிட்டுட்டாருங்க எடப்பாடிட்ட வந்துருவாரா? அது ஓட்டு டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லாம 10.5க்கு பயந்து விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடன எடப்பாடி சீமான் வருவாரா? வர மாட்டாரு. எடப்பாடியை பலகீனப்படுத்தி தட்டி தூக்கி மேல போகலான்னு உறுதியா நம்புறாரு. அது அவர் நம்பிக்கையும் என்னோட கருத்தும் கோயின்சைட் ஆகுது, அவ்வளவுதான். சீமான் தனிச்சுதான் போவாரு, 4 பேரையும் ஏத்து தான் நிற்பாரு. அது அவருக்கு கருத்து, அவருக்கு முடிவு. என்னோட எண்ண ஓட்டமும் அதை ஒத்துக்கிட்டு என்னோட கருத்தும் அதுல போகுது. இதை விட்டுக்கிட்டு ஆதவர்ஜுனாவுக்கு சுயநலத்துக்கு எடப்பாடி கூட வந்து சீமானுக்கு அரசியல் முடிஞ்சு போறதுக்கா சீமான் இருக்கிறாரு, அவரோட பணம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். இன்னைக்கு வந்து சீமானுக்கு என்ன பெரிய ஆதரவு வச்சுனா மோடியே பிஎம்ஓவே சிஎம் போஸ்டுக்கு ஆஃபர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதையே எடுக்காம தனிச்சு போட்டுன்னு சீமான் போயிட்டு இருக்கிறாரு. ஆதவர் அர்ஜுனாலாம் அதை கூட கம்பேர் பண்ணி சுஜிபி சப்பார்டினேட்டா எடப்பாடி கூப்பிடுறாரு சீமான. சுஜிபி aadhav arjuna nothing aadhav arjuna பிஎம்ஓல இருந்தே சசிகலாவை அடிச்ச புள்ளியில சீமான் இருந்தா 2029 நம்ம எம்பி சீட்டு ஜெயிக்க முடியும், 30% வாக்கு அசம்பிளிக்கு வர முடியும்னு பிஎம்ஓலே சீமான எதிர்பார்க்கிறாங்க. ஆஃப்டர் ஆல் ஆதவ் அர்ஜுனால அதோட கம்பேர் பண்ணும்போது நத்திங்.
சரிங்க சார். இப்ப நீங்க இப்படி ஒரு கான்செப்ட் எடுத்துக்கோங்க சார். நீங்க வந்து எடப்பாடியாரை வந்து அடியடின்னு அடிக்கிறீங்க, கருத்தியலை வந்து முன்னிறுத்துறீங்க. நிச்சயமா அது வந்து ஒரு ஒரு பவர் இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. சோ எடப்பாடியார் வந்து அவரோட ஓகே நம்ம வந்து கீழே விழுந்துகிட்டு இருக்கோம், அதனால விஜய்க்கு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி நம்ம போகலாம். அதே மாதிரி வந்து சீமான் ஓகே விட்டுருங்க, சீமான் வரமாட்டார்னு சொல்றீங்க. நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு திருமாவளவனையும் இந்த சைட்ல இழுக்கலாம். நிறைய விட்டு கொடுத்தே ஏற்கனவே அவர் சொல்லிட்டார், நல்ல தியாகம் பண்றதுக்கு நான் ரெடி அப்படின்னு சொல்றாரு. இந்த தியாகத்தெல்லாம் பண்ணி ஒரு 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 கூட்டணி அமைக்கிறதுக்கு, ஒரு அலையன்ஸ் அமைக்கிறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் இழுத்து பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல சார்? அதை நீங்களே வழிவகுத்து கொடுக்கிற மாதிரியும் இருக்கு.
ஸ்டாலின் வேட்பாளருக்கெல்லாம் அந்த ஆசை இருக்குது. திருமாவளவனுக்கு என்ன லாபம்? தோத்து போவார, 10 வருஷம் அரசியல் காலியாயிருமே. எடப்பாடி இருக்கிறதெல்லாம் பிசிக்கு எதிர்ப்பு ஓட்டு, வன்னியர் ஓட்டு, 10.5க்கான ஓட்டு, வன்னியர் கட்சியா இருக்குது, பெரிய பாமகவா இருக்குது, ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகாத. திருமாவளவனுக்கு பறையர் ஓட்டும் டிரான்ஸ்பர் ஆகாது, எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய வன்னியர் ஓட்டும் டிரான்ஸ்பர் ஆகாது. நீங்க தருமபுரியில 22% எடுக்கிறாரு போலரைசேஷன்ல. சௌமியா அன்புமணி ஜெயிக்க முடியல, வன்னியர் மத்தியில அவர் தான் டாப்பு. நாகர்கோவில்ல கன்னியாகுமரியில 4% தானே எடுக்காரு, அங்க ஆள் இல்ல அவருக்கு. இங்க வன்னியர்கள் இருக்காங்க. சேலத்துல 38 எடுக்கிறாரு, திருநெல்வேலியில 8 எடுக்கிறாரு, விழுப்புரம் சிதம்பரத்துல விசிக எதிர்ப்பையும் சேர்த்து 35 35 எடுக்கிறாரு. அப்ப பொருந்தா கூட்டணி ஆகி எலி தவளை நட்பாகி திருமாவளவன் காலி ஆயிருவார, அரசியல் முடிஞ்சு போகுமே. என் கருத்தை 2011 ஏற்காத தவறுங்கிற எண்ண ஓட்டம் தானே திருமாவளவனுக்கு இருக்குது. அப்ப ஆதவ அர்ஜுனா படுகுழியில தள்ளதுக்கு நிற்பாரா? ஒன்னா சாப்பிடுவாங்க, ஒன்னா பாலுங்களத்துல விழுவாங்களா? அதனால திருமாவளவன் வந்து திமுக கூட்டணி தான் தொடர்வார் நான் சொன்னேன். அதே மாதிரி தொடர்றாரு. காரணம் ஸ்டாலின் கொடுக்கிறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட், வெற்றி உறுதி, வெற்றி பெற்ற அணி வெற்றி தொடர் வர தொடருவாங்க. இதையும் நான் தெளிவா சொல்றேன்.
ஓகே சார், எனக்கு இங்க ஒரு கொஸ்டின் வருது. சரி,
அப்போ ஆதவ விஜயும் ரெண்டு இடத்துல தோத்துட்டாங்க. அதனால விஜய்க்கு என் மேல வன்மம் இருக்கு. தன்னோட செய்தி தொடர்பாளர்களை தூண்டி விட்டு எனக்கு எதிராக வன்மம் பண்ணி தனிப்பட்ட தாக்குதல் பண்ணுவதற்கு விஜய் செய்றாரு. விஜயோட ஒரு சீப்பான அரசியல், இந்த சீப்பான அரசியலை விஜய் நிறுத்திக்கிடணும். உண்மையிலே அவருக்கு ஹேண்டில் இல்லைன்னா விஜய் இந்த சீப்பான அரசியலை நிறுத்திக்கிடுவார் நம்புறேன். அல்லது அவர் சீப்பான மென்டாலிட்டியில இன்னைக்கு அந்த யோகேஷா காமேஷா ஒருத்தரை விட்டு என்ன திட்டுனாரு, அது பிறகு அந்த பலரையும் விட்டு சாகுல மீது விட்டு என்ன திட்டுறதே ஒரு வாடிக்கையாட்டு வச்சிருக்காங்க. காரணம், நான் பண்ணக்கூடிய உள்ள ஊசி வச்சு குத்தி அதை காத்து போக வச்சுட்டேன்னு அவங்க என் மேல கோபத்துல இருக்கிறாங்க. எனக்கு எதிராக என்னென்ன நடவடிக்கைகள் சட்டத்துக்கு ஒரு ஒரு தரங்கட்ட நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்க.
Okay sir, sir okay sir, திருமாவை விட்டுருங்க சார். திருமாவை இல்லாம நீங்க அடிக்கிற அடியில பாட்டாளி மக்கள் கட்சி விஜய் பிளஸ் அதிமுக அது வரதுக்கும் வாய்ப்புகள் ஒரு சான்ஸ் இருக்கு இல்லையா? நீங்க அப்படி பாருங்க. ஏன்னா வந்து நீங்களே அதிமுகவை ஒரு கார்னர் பண்ணிட்டீங்க. அந்த கார்னரை அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அந்த ரியலைஸ் பண்ணதுனால அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் வருதே சார்.
அப்படி இல்ல, அவங்க இறங்கி வந்துதான் அரசியல் பண்ணி ஆகணும். பட் பாஜக அவங்களை ஏற்றுக்கூட நிலைமையில இல்ல. அவங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணி விட்டு நாளைக்கு 2029 காங்கிரஸுக்கு 20 சீட்டுன்னு சொல்லுவாங்க. பிஎம்ஓ அதுக்கு ரெடியா இல்ல. அது மட்டும் இல்ல, எடப்பாடியும் பாஜக கூட சேர்ந்தா 18% கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் எதிராக போயிரும், அண்ணாமலை கை ஓங்கிரும். நம்ம கூட இருக்கவங்களே நாளைக்கு தோத்து போகக்கூடிய பட்சத்துல நம்மளை கவுத்துக்கிட்டு நம்மளை காலி பண்ணிடுவாங்க. அதனால இருக்கிற அதிமுக எடப்பாடிக்கு அதிமுக இருக்காருன்னு உருத்தாட்டும் உறுதியாட்டும் இருக்கிறாரு. அதையும் நான் அவரை குறைச்சி மதிப்பிடல. சரண்டர் ஆக மாட்டாரு, 50-50க்கு சம்மதிக்க மாட்டாரு, பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர்னு அவர் கம்யூனிட்டியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி விஜய் ரசிகர் பலம் உள்ளவர், வெள்ளாளர் சமுதாயங்கிறது அவருக்கு ஒரு பிளஸ், அடுத்து கிறிஸ்தவருங்கிறது அவருக்கு ஒரு பிளஸ், இதெல்லாம் அவருக்கு தான் பிளஸ்ஸே தவிர அதை இன்னொருத்தருக்கு அதை பிளஸ் ஆக்க முடியாது. இவர் சொல்லி எந்த கிறிஸ்டினும் எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டான். இவர் சொல்லி இவருக்கு ரசிகர்கள் எடப்பாடியை பிடிச்சிருந்தாதான் ஓட்டு போடுவானே தவிர மற்றபடி அவன் யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவான். விஜய்க்குன்னா ஓட்டு போடுவான். அதைத்தான் விஜய் வாழ்த்துகிறேன் வரவேற்கிறேன்னு சொல்லி 210 நாள் நீங்க நின்னுங்க விஜய்ன்னு என் மனசார உளமாற விஜய் பாராட்டுறேன். இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு இந்த அம்பேத்கர் இதுக்கே ஐடியா கொடுத்தது நான் தான். திருமலை ஷூட்டிங்ல அவரு ஹைதராபாத்ல இருந்தாரு. கவிதாலயா படம், பாலச்சந்தர் படம். அவருக்கு நண்பர் ஒருத்தர் உயர் பதவியில இருக்கிறாரு. அவங்க செல்போன்ல எனக்கு கனெக்ட் பண்ணி தந்தாரு. அப்ப என்கிட்ட சொன்னது ரொம்ப சன்னமான குரல்ல, ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு சார், எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு குழப்பத்துல இருக்கேன் சார்னு சொன்னாரு. நான் இல்ல இல்ல தம்பி, நீங்க ஒன்னும் அச்சப்படாண்டா, உங்களுக்கு மினிமம் கேரண்டி இருக்கு, மினிமம் கேரண்டி உள்ளவங்க தான் பெரிய வெற்றி பெற்று வர முடியும். பாருங்க, சிவகார்த்திகேயன் மினிமம் கேரண்டி உள்ள ஒரு அமரன் வெற்றியில எங்கே போய் நிற்கிறாரு. அதே மாதிரி ரஜினிகாந்த், எம்ஜிஆர், நீங்களும் மினிமம் கேரண்டி இருக்குது, மேல வர முடியும். பெரிய வெற்றி கிடைச்சா இந்த மினிமம் கேரண்டி பெருசாகும், உங்களுக்கு ஒரு பெரிய இடம் கிடைக்கும், மினிமம் கேரண்டி இருக்கிறதுனால உங்களுக்கு வீழ்ச்சி வராதுங்கிறத நான் அவர்கிட்ட சொன்னேன். அது மட்டுமல்ல, அம்பேத்கரை ப்ரொஜெக்ட் பண்ணுங்க, தலித் இஷ்யூஸ் எடுங்க, தியேட்டர் ஆடியன்ஸ்ல 40% தலித் மக்கள் தான், அந்த மக்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்கிறத நான் சொன்னேன். அதைத்தான் இன்னைக்கு அவர் ஃபாலோ பண்றாரு. அம்பேத்கரை யார் ஃபாலோ பண்ணாலும் நான் பாராட்டுவேன், விஜய் ஃபாலோ பண்றதை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன், மனசார பாராட்டுறேன். விஜய் கிட்ட நான் எதிர்பார்க்கிறது 214 தனிச்சு நின்னுங்க, 214 கேண்டிடேட் போடுங்க, உங்க பலத்தை காட்டுங்கிறது தான். நீங்க உங்க ரசிகர்களை விலை பேசி இன்னொருத்தர்கிட்ட விற்க கூடாது, அது தர்மம் இல்ல, நியாயம் இல்ல, அது வியாபாரம். சந்தையில மாடு விற்கிற மாதிரி உங்க ரசிகர்களை நீங்க விற்கிற வேலையை செய்யக்கூடாதுங்கிறதான் விஜய் கிட்ட நான் என்னோட கோரிக்கையா வைக்கிறேன். அதே போல கூட்டணி விஜய்க்கு யாரும் வரமாட்டாங்க. பலம் நிரூபிக்காதவங்க கூட்டணி அமைக்க முடியாது. பலம் நிரூபிச்சுட்டு தான் பவன் கல்யாண் கூட்டணி அமைச்சாரு, பலம் நிரூபிச்சுட்டு தான் விஜயகாந்த் கூட்டணி அமைச்சாரு, பலம் நிரூபிச்சுட்டு தான் கமல்ஹாசன் ராஜ்யசபாங்கிற அந்த அளவுக்காக கூட்டணி அமைச்சாரு. சோ பலம் நிரூபிக்காதவங்க கூட்டணி அமைக்க முடியாது. இதைத்தான் நான் ஏதோ பலம் நிரூபிக்காத ஒரு விஜய் 0% விஜய், சசிகலா, தீபா ஜெயக்குமார் எல்லாம் 0% இருக்காருன்னு சொன்னா பலம் நிரூபிக்காதவங்கிறதால சொல்றேன். இதை தெற்றி திரிக்கிறாங்க. அவருக்கு ஆட்கள் வந்து நாங்க பலம் நிரூபிப்போம்னு சொல்றாங்க. ஓகே, அது உங்க கிளைம். அது நான் 4% தான் விஜய் வருவாருன்னா நீங்க 8 சொல்லலாம், 12 சொல்லலாம், எது சொல்லலாம், என்ன ரிசல்ட் வந்து அதை ஒத்துக்கிட்டு போறோம் எல்லாரும். இது வந்த ரிசல்ட்டை யாரும் மறுக்க முடியாது. நான் 4ன்னு சொல்றதுக்கு எனக்கு லாஜிக் இருக்குது. அதே மாதிரி விஜய் சீமான் கூட்டணி வராதுன்னு நான் அடிச்சு சொன்னேன். ஜான் ஆரோக்கியசாமி அதுல தோத்துட்டாரு. பிராண்டிங் மாஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமி Raveendran Duraisamy உண்மையும் நேர்மைங்கிட்டையும் ஒரு ப்ரொஃபஷனலா அவர் பண்ண வேலை எடுபடல, தெற்றி திரிச்ச வேலை எடுபடல, அவர் தோத்து போனாரு. அதே மாதிரி திருமாவளவன் மேட்டர்லையும் என்னோட அசஸ்மெண்ட் நின்னது திருமாவளவன் விஜய் சிஎம் கேண்டிடேட்டுக்கு எதிர்பார்க்காருன்னு நான் சொன்னேன். அதுதான் இப்ப ஓடிட்டு இருக்குது. விஜய் திருமாவளவன் சிஎம் கேண்டிடேட்னா திமுக கூட்டணி விட்டு திருமாவளவன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லைன்னா ஸ்டாலினுக்கு பின்னாடி சபார்டினேட்டா தான் இருப்பாரு. சூர்யா ஹாஸ்பிட்டல்ல நாம் பிரசாந்த், மாதவன், ரிஷி, ஜெயந்தன் எல்லாரும் போய் பார்த்த போது திருமாவளவன் கிட்ட நாங்களே இதைத்தான் சொன்னோம். அடிக்கடி அணி மாறினா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, நீங்க அணி மாறுறதா இருந்தா திருமாவளவன் சிஎம்னா வாங்கன்னு சொன்னோம். ஆக ஆதவ் அர்ஜுனா விஜய் முயற்சி, சீமான் மேட்டர்ல படுதோல்வி. அது மட்டும் இல்ல, அவங்க யாரை எதிர்பார்த்து அதை கொண்டு வந்தாங்களோ அவங்க அவரை எடப்பாடி பழனிசாமியை சீமான் கடுமையா பாதிப்படை செய்வாரு. இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு பனையூர் பிரச்சனைக்கு சீமான் பாராட்டிட்டாரு. எதிர்போட்டு இல்லாத ஒரு கலைஞரை ஏன் சீமான் எதிர்க்க போறாரு? எதிர்போட்டு இல்லாத பல நிரூபிக்காத ஒரு திரைக்கலைஞர், மக்களால் நேசிக்கப்படக்கூடிய விஜய சீமான் எதிர்க்க போறது இல்ல. குறிச்சு வச்சுடுங்க, நாம குறிச்சு வச்சுடுங்க, சீமானும் அந்த முடிவுல தான் இருக்கிறாரு. அதே வேளையில 10% இடஒதுக்கீடுல விஜய்க்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்கறது பண்றது, 10.5ல ஏன் விக்கிரவாண்டிக்கு வரல ஓடிட்டீங்கன்னு சொல்றது விஜய் மட்டுமில்ல எடப்பாடியும் கார்னர் பண்றது. சப் கேட்டகரைசேஷன்ல பறையர் தேவேந்திர குல வேளாளர் நலன் பற்றி என்ன சொல்றீங்க, ஒரு அம்பேத்கர் சொன்னா போதுமா, பறையருக்கு பாதிப்பை பற்றி விஜய் என்ன சொல்றீங்கன்னு கேட்கறது விஜய்க்கு அல்ல, எடப்பாடி பழனிசாமி ரெட்டையில பறையர் தேவேந்திர குல வேளாளர்களை தன் பக்கம் எடுக்கிறது. இதுதான் சீமானுக்கு ஸ்ட்ராட்டஜி. அவரும் விஜயை வந்து எதிரியா பார்க்கல, விஜயை மையமா வச்சு சில இஷ்யூஸ 10%, 10.5%, அருந்ததியர் உள்ஒதுக்கீடு, இலவசங்கள், இப்படி சீமான் கையில இருக்கக்கூடிய விஷயத்தை விஜயை நோக்கி போட்டு மக்கள் மத்தியில கொண்டு போய், வரையர்கள் மத்தியில கொண்டு போய், தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில கொண்டு போய், முன்னேறிய வகுப்பினர் மத்தியில கொண்டு போய், அது அண்ணாமலை பாடு விஜய் பாடு, இடஒதுக்கீடு ஜாதிகள்கிட்ட கொண்டு போய் எடப்பாடியை கார்னர் பண்ணி தான் வளரணும்னு சீமான் நினைக்கிறாரு. இதுதான் ஆதவ் அர்ஜுனா தோத்து போன இடம். சீமானுக்கு பிளானும் அவர் சிஎம் ஆகணும்னு நினைக்கிறதும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஐயோ பாவம் தெரியல, ஏமாந்து போய் பரிதாபமா போயிட்டாரு. அதே மாதிரி திருமாவளவனும் விஜய் சிஎம் கேண்டிடேட்டா தன்னை சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்கிறதும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் தெரியல, விஜய்க்கும் தெரியல. சோ ரெண்டு பேர்கிட்டையும் விஜயும் ஆதவ அர்ஜுனாவும் ஏமாந்துட்டாங்க. இது 100க்கு 100 உண்மை. இன்னும் ஒரு வருஷம் ஆனாலும் இதுதான் நிலைமை.
நிச்சயமா சார், ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப லேட்டு உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 12:30 மணி மேல ஆயிடுச்சு நைட்டு. எங்களுக்காக உங்க டைமை ஒதுக்கி இன்டர்வியூ பண்ணதுல ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வரை நன்றி, வணக்கம்.